ஹாய்.
ஹே, என்ன சொல்லாம திடீர்னு?
ஏன் சொல்லிட்டு தான் வரணுமா? பார்க்கணும்னு தோணுச்சு வந்துட்டேன். டேய், என்னடா இது? ஓவியா ஃபோட்டோ, நயன்தாரா ஃபோட்டோன்னு என்ன தவிர மற்ற எல்லா சிறுக்கியும் நினச்சிட்டு தான் இருக்க போல. எனக்கு அப்பவே டவுட் வந்துச்சுடா. எப்போ ஃபோன் பண்ணாலும் வெளியே இருக்கேன் வெளியே இருக்கேன்னு சொல்லும்போது. ஐயோ, டேய் என்னடா இது? ஒரே சிகரெட்டா கிடக்கு. ஐயோ,
ஹலோ.
ஏய் வெகு, எங்கடா இருக்கிற?
வீட்டில் தான் இருக்கேன். என்ன விஷயம் தல?
சரி இதை பாரு, நான் சொல்கிறதுக்கு உடனே போ.
ஓகே தல.
யாரா?
என்னடி பிரச்சனை இப்போ உனக்கு? ஒரு முக்கியமான விஷயமா வெளியே போறேன். நை நைன்னு கேள்வி கேட்காத.
நீ என்னமோ பண்ணி தொலை.